நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 மாதங்களாக இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து இன்டர்வியூக்கு வந்து அட்டன் பண்ணிட்டு வந்தீங்க. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறுதி நேர்காணலுக்கு வந்து லிஸ்ட்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது எங்கே நடக்குது அப்படின்னா, தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம், மாநகர உரிமையியல் நீதிமன்ற கட்டிடம், 2ஆம் தளம், உயர்நீதிமன்ற வளாகம், சென்னை 104. 24/10/2025 வெள்ளிக்கிழமை காலையில் 8 மணிக்கு அங்கே நடைபெறுகிறது. இந்த தேர்வுக்கான அனுமதி முற்றிலும் தற்காலிகமானது. ஆவணங்கள் சரிபார்ப்பு மற்றும் விண்ணப்பத்தில் உள்ள உரிமைகோரலுடன் தொடர்புடைய பிற விவரங்கள் ஆகியவற்றின் முடிவுகளுக்கு உட்பட்டது. விண்ணப்பம் மற்றும் முதல்நிலை நேர்காணலில் விண்ணப்பதாரர்களால் தெரிவிக்கப்பட்ட விவரங்கள் தவறாக இருக்கும் பட்சத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு இறுதி நேர்காணல் வாய்ப்பு ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இறுதி நேர்காணல் தேர்வுக்கு மேலே குறிப்பிட்ட நேரத்துக்கு 30 நிமிடத்துக்கு முன்பாக இந்நிலையத்திற்கு வருகை புரிய வேண்டும். மேலும் குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் வருகை புரியாத விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இறுதி நேர்காணலுக்கு வரும்போது இந்த அழைப்பாணையை தவறாமல் கொண்டு வர வேண்டும். அழைப்பாணை கடிதம் இல்லாமல் வரும் எந்த ஒரு விண்ணப்பதாரரும் இறுதி நேர்காணலுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அலைபேசி, புத்தகம் மற்றும் வேறு எந்த மின்னணு சாதனமும் தேர்வு மையத்திற்கு அனுமதிக்கப்படாது. இறுதி நேர்காணலுக்கு வரும்போது கீழே அனைத்து அசல் சான்றிதழுடன் நகலையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து கல்விச் சான்றிதழ், டிஎஸ்சி, ஜாதி சான்றிதழ், குடும்ப அட்டை, வேலைவாய்ப்பு அட்டை, இருசக்கர ஓட்டுநர் உரிமம், மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற விதவை விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நீதிமன்ற வளாகத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். எந்த சிபாரிசும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தயவுசெய்து யாரையாவது நம்பி காசு கட்டிடாதீங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாரும் நாங்கள் யார்கிட்டையும் போய் கேட்காதீங்க. A to Z நம்ம சேனலில் வந்து கேளுங்க, இல்லைன்னா மெசேஜ் அனுப்பி கேளுங்க. நீங்கள் வேறு யாரையும் வந்து கோர்ட்டு வேலைக்கு எங்கள் தெரிஞ்ச ரிலேட்டிவ் இருக்காங்க, ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், யார் எது சொன்னாலும் தயவுசெய்து நம்பிடாதீங்க. இது முற்றிலும் நேர்மை மெரிட் அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. இப்போ இந்த லிஸ்ட்டில் பார்க்கலாம். இதில் மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து காண்டாக்ட் பண்ணி இதுக்கு நான் அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக தனியாக இன்டர்வியூ கிளாஸ் நான் நடத்தி, சரிங்களா, அதில் நிறைய பேர் வந்து இதில் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. கண்டிப்பாக அவனை அடுத்து செகண்டு இறுதி நேர்காணலுக்கு இதில் உங்கள் லிஸ்ட்டில் பேர் இருந்துச்சு அப்படின்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு நீங்கள் மொபைலுக்கு நம்பருக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். இறுதி நேர்காணலுக்கு உங்களுக்கு நாங்கள் தயார்படுத்தி விட்ருவோம். கண்டிப்பாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிடுவீங்க. 24/10/2025 நடைபெறும் அலுவலக உதவியாளர் பதவிக்கான இறுதி அந்த விண்ணப்பதாரர் பட்டியலில் பார்த்தீங்கன்னா ரம்யா தருமபுரி மாவட்டம், செல்வராணி சிவகங்கை மாவட்டம், ஸ்ரீதர் திருப்பூர் மாவட்டம், மாரிமுத்து, மனோகரன், முருகேஸ்வரி, சக்திவேல், கோ குமாரவேல், மகேஸ்வரி, தாமரைவேணி, ஜெயந்தி, அருண் மகேஷ், கார்மேகம், நித்யா, சாந்தி, வரதராஜ், செல்வகுமார், அஜித் ராஜா, வடிவேல் ராஜா, பச்சமுத்து, ஹரிஹரன், செந்தில்நாதன், மனோன்மணி, குணசேகர், சக்திவேல், தருமபுரி மாவட்டம், கோகுல், சோபியா பர்வீன், வீரலட்சுமி, கௌதமன், காயத்ரி, புவனேஸ்வரி, திலகவதி, காசி, நவீன், ஏஞ்சல், சாமுவேல், வைகுண்டமணி, பிரியா, சூரியபிரபு, பிரகாஷ், காமாட்சி, முத்துமீனா, தீபா, சுமதி, நித்யா, வேளாங்கண்ணி, அப்ரித்து, ஜோதி, பார்கவி, கௌசல்யா, விஜயலட்சுமி, ஐஸ்வர்யா, தெய்வநாயகம், சுதா. இவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 24/10/2025 இறுதி நேர்காணல். அதனால் அசால்ட்டாக இருக்காதீங்க. கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கிளாஸ் வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாக தான் எடுக்கிறோம். எந்த விதமான கட்டணமும் கிடையாது. வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க.